இந்தியாவில் மீண்டும் பெட்ரோல், டீசல், சமையல் எரிவாயுனுடைய விலை உயரப்போகிறதா? அமெரிக்க இந்திய வர்த்தக ஒப்பந்தம் என்ன கூறுகிறது? பல்வேறு பொருளாதார நிபுணர் நிபுணர்கள் எச்சரிக்கக்கூடிய எச்சரிக்கைகள் என்ன? ரஷ்யாவோடு இந்தியா என்ன விலைக்கு ஆயில் வாங்கியது? இப்பொழுது அமெரிக்காவோடும் வெனிசுவேலாவோடும் என்ன மாதிரியான விலைக்கு வாங்க போகிறார்கள்? இப்பொழுது அமெரிக்காவோடு அதிகமான விலைக்கு வாங்கினால் அந்த அதிகமான பணம் யாரோட தலையில போய் விழப்போகிறது? ஏற்கனவே மோடி அவர்கள் ஆட்சிக்கு வரும்போது பெட்ரோல் விலை என்னவாக இருந்தது, இப்பொழுது என்னவாக இருக்கிறது? விரைவில் இந்திய மக்கள் மோடி ட்ரம்புக்கு இடையே உருவாக்கப்பட்ட இந்த வர்த்தக ஒப்பந்தத்திற்காக பலிகடாவாக மாறப்போகிறார்கள். இந்திய மக்கள் தான் அந்த காஸ்ட்டை பேர் பண்ண போறாங்களா? பெட்ரோல், டீசல், சமையல் எரிவாயு விலை இன்னும் அதிகமாக உயரப்போகிறதா அப்படிங்கிற ஒரு அபாயகரமான எச்சரிக்கை, ஒரு பயம் வந்து இப்பொழுது உருவாகி இருக்கிறது. இதை பற்றிய ஒரு விரிவான செய்தியை தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். Ko Pa Se நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு உங்கள் கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. இந்தியாவில் பெட்ரோல், டீசல் மற்றும் சமையல் எரிவாயு உயரப்போகிறது. Mother of all deals, Modi மாதிரி ஒரு டீல் மேக்கர் யாருமே இல்லைன்னு பாஜக வந்து மாறுதட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அதே நேரத்தில் அமெரிக்காவில் ட்ரம்ப்பினுடைய செக்ரட்டரிஸ் மற்றும் பத்திரிகை செய்தி தொடர்பாளர்கள் வந்து மிகப்பெரிய அளவில் நாங்கள் வந்து இந்தியாவோட ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க டீலை வந்து போட்டிருக்கிறோம், டீலை போட வச்சிருக்கிறோம் அப்படிங்கிற துணியில தான் அவங்க பேசுகிறாங்க. இதன் மூலமாக அமெரிக்கா மிகப்பெரிய பணக்கார நாடாக மீண்டும் உருவாக போகிறது. அமெரிக்க விவசாயிகளுக்கும் மற்ற தொழிலதிபர்களுக்கும் பெரிய அளவுக்கு இந்தியா மூலமாக லாபம் கிடைக்க போகிறது அப்படின்னு பெருமையா பேசுறாங்க. ஆனா இந்தியாவில் காமர்ஸ் மினிஸ்டர்கிட்ட போய் விளக்கம் கேட்டா அவர் போய் வெளியுறவுத்துறை அமைச்சர்கிட்ட கேட்க சொல்றாரு. வெளியுறவுத்துறை அமைச்சர்கிட்ட போய் விளக்கம் கேட்டா அவர் வந்து காமர்ஸ் மினிஸ்டர்கிட்ட கேட்க சொல்றாரு. இப்போ வரைக்கும் மழுப்பலான பதில்களை தான் மோடி அமைச்சர்கள் கொடுத்துக்கிட்டு இருக்காங்களே தவிர தெல்ல தெளிவாக எந்த ஒரு விவரங்களையும் கொடுக்க மாட்டாங்க. இது வந்து ஒரு இருதரப்பு ஒப்பந்தம் அப்படிங்கிறத இல்லாம ஒரு தரப்பு கொடுக்கக்கூடிய அழுத்தத்தின் மூலமாக இவர்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். இப்போ வரைக்கும் ஒரு பெரிய கேள்வியாக இருக்கிறது, எதன் அடிப்படையில மோடி அரசாங்கம் அமெரிக்காவோடு ஒப்பந்தம் போட்டது, என்னென்ன விஷயங்களில் எல்லாம் நம்ம அவங்களுக்கு கொடுக்குறோம், எந்தெந்த விஷயங்களில் எல்லாம் அவர்கள் நமக்கு கொடுக்குறாங்க அப்படிங்கிற ஒரு முக்கியமான கேள்விக்கு இன்னும் பதில் கிடைக்காம தான் இருக்குது. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் முதலாவது பத்திரிகைகளும் ஊடகங்களும் கேள்வி கேட்கணும், நாடாளுமன்றத்தில் எதிர்கட்சிகள் வந்து கேள்வி கேட்கணும். இன்றைக்கு பத்திரிகைகளும் ஊடகங்களும் மோடியினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கு. எதிர்கட்சிகளை பேச விடாம எந்த வழிவகைகள் எல்லாம் அவர்களை வந்து கட்டுப்படுத்தி அவர்களை அமைதிப்படுத்தணுமோ அந்த வேலைகளில் எல்லாம் மோடி அரசு செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க.
கடைசியில மக்களுக்கு எதுவுமே கிடைக்காம இருக்கிறது. கச்சா எண்ணெய் விலை ஒரு பேரல் வந்து ஒரு காலகட்டங்களில் எண்பது ரூபா நூறுரூவா விலை விற்று கொண்டிருந்த காலகட்டத்தில் கூட மன்மோகன் சிங் அவருடைய அரசாங்கம் பெட்ரோல் விலை மற்றும் சமையல் எரிவாயு விலை, டீசல் விலை வந்து உயராம கட்டுப்படுத்தி வச்சிருந்தாங்க. ஆனா கடந்த ஒரு ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக கோவிட் காலகட்டத்திலிருந்தே பார்த்தீங்கன்னா ஒரு பீப்பாயினுடைய விலை எழுபது ரூபாய்க்கு கீழே குறைஞ்சதுக்கு அப்புறமும் இந்த மோடி அரசாங்கம் பெட்ரோல், டீசல், சமையல் எரிவாயுனுடைய விலையை உயர்த்தி தான் வச்சிருக்கிறாங்க. பெட்ரோல் விலைலாம் நூற்றி மூணு ரூபா, டீசல் விலை தொண்ணூற்றி மூணு ரூபா, சமையல் எரிவாயு வந்து வீட்டுக்கு சமைக்கிறது வந்து கிட்டத்தட்ட எண்ணூற்றம்பது தொள்ளாயிரம் ரூபா வரைக்கும் வருது. கமர்ஷியல் சிலிண்டர்லாம் ரெண்டாயிரம் ரூபாய் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் விற்கிது. ஸோ நேரடியாக அத்தியாவசிய பொருட்களுக்குரிய விலைகளில் நேரடியாக எதிரொலிக்கக்கூடியது தான் இந்த பெட்ரோல், டீசல், சமையல் எரிவாயு தான். இப்போ டீசல் விலையை ஏற்றுனாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக டிரான்ஸ்போர்ட் காஸ்ட் கூடும், ச காய்கறி விலைகள்லாம் ஏறும், மற்ற உணவுப் பொருட்களுடைய விலைகள் விலைகள் எல்லாம் ஏறும். மன்மோகன் சிங் அவருடைய ஆட்சி காலத்தில் ஒவ்வொரு நாளும் இந்த இன்ஃப்ளேஷன் பற்றி பேசுவாங்க, பெட்ரோல், டீசல், சமையல் எரிவாயு பற்றி பேசுவாங்க, காமர்ஸ் பற்றி பேசுவாங்க, எக்கனாமிக் பற்றி பேசுவாங்க. ஆனால் மோடி ஆட்சிக்கு வந்ததற்கு பின்பு முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா ஹிந்து, முஸ்லிம் இந்த வெறுப்புகளை பற்றி தான் செய்திகள் ஓடிக்கிட்டு இருக்குது. வேற ஆக்கப்பூர்வமான எந்த செய்திகளும் ஓடலை. ஏன்னா அந்த மாதிரியான ஒரு திட்டமிடலோடு கோடி மீடியாக்களை செட் பண்ணி வச்சிருக்கிறது மோடி அரசாங்கம். ஸோ இப்போ அமெரிக்காவோடு டீல் போட்டிருக்கிறாங்க. இது வந்து ஒப்பந்தமே கிடையாது. மோடியை அடிபணியை வச்சு மிரட்டி ட்ரம்ப் வந்து ஒப்பந்தத்தை போட வச்சிருக்கிறாரு அப்படின்னு தான் சொல்லணும். ரஷ்யாவோடு என்ன விலைக்கு இது வரைக்கும் நம்ம ஆயில் வாங்கிக்கிட்டு இருந்தோம், அப்படியே ரஷ்யா கிட்ட கம்மியான ஆயில் வாங்கிக்கிட்டு இருந்தாலும் ஏன் வந்து இந்தியாவில் வந்து விலை குறையாம இருந்தது? அப்போ அதுக்குரிய இடைப்பட்ட காலகட்டங்களில் இதனுடைய பலன்களெல்லாம் யார் அனுபவிச்சிருந்தாங்க அப்படிங்கிறது அதில் ஒரு முக்கியமான கேள்வி. ரஷ்யா ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து சதவீத தள்ளுபடி விலையோடு இந்தியாவுக்கு ஆயில் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. மிகப்பெரிய அளவில் ரஷ்யா கிட்ட இருந்து ஆயில் வாங்குறது இந்தியா தான். அறுபதுல இருந்து அறுபத்தி மூணு டாலர் வரைக்கும் தான் ஒரு பேரலுடைய விலை வந்து வாங்கப்படுகிறது. ரஷ்யா கிட்ட இருந்து கிடைக்கக்கூடிய அந்த ஆயில் அப்படிங்கிறது ரிஃபைன்மெண்ட் பண்றதுக்கு எளிதாக இருக்கக்கூடியது. ஒரு குரூட் ஆயிலை வாங்கி அதை ப்ராசஸ் பண்ணி விற்கிற செலவு அப்படிங்கிறது கம்மியாக இருக்கும். ஸோ இப்போ ரஷ்யா கிட்ட இருந்து வரக்கூடிய ஆயில் எல்லாத்தையும் அதிகமான இதில் வந்து ரிஃபைன் பண்ணி லாபம் ஈட்டுனது யார் அப்படின்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய பொதுத்துறை நிறுவனங்களாக இருக்கக்கூடிய இந்தியன் ஆயில் கார்பரேஷனோ பாரத் பெட்ரோலியமோ இவங்க கிடையாது. மெயினாக பண்ணது அதான் அம்பானி நிறுவனங்கள் தான் பண்ணியிருக்கிறாங்க. ரஷ்யால இருந்து கம்மியான விலைக்கு ஆயிலை வாங்கிட்டு வந்துட்டு இந்தியாவில் வச்சு ரிஃபைன் பண்ணி அதை வெளிநாடுகளுக்கு அதிகமான விலைக்கு பிரைவேட் இன் இன்ஸ்டிடியூஷன்ஸ் வந்து விற்றுருக்கிறாங்க. ஆனால் இந்திய சந்தையில் அந்த பெட்ரோல் டீசலுடைய விலையை குறையாம அப்படியே மெயின்டைன் பண்ணி அதுக்கு வரி போட்டு அந்த வரியை இந்த மோடி அரசாங்கம் அவர்களுடைய வருமானமாக வச்சு தான் இந்த அரசாங்கத்தையே ரன் பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தி தான் ஒரு ஆச்சரியமான செய்தியாக இருக்கிறது. ஸோ கடந்த பன்னிரெண்டு ஆண்டுகள்ல மோடி முழுக்க முழுக்க வரி வருவாயை மட்டுமே நம்பி அவருடைய அரசாங்கத்தை நடத்திக்கிட்டு இருக்கிறாரு. அதனாலதான் அவரால் வந்து அவர் கொடுத்த வாக்குகளை வந்து நிறைவேற்ற முடியல. அது மட்டும் இல்லாம அவரால் அதை தாண்டி வேற எதையும் செய்ய முடியல. ஆனா மக்கள் மத்தியில் அதை அதை வந்து டைவர்ட் பண்ணி ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ இப்போ ரஷ்யா கிட்ட இருந்து ஆயிலை நீங்க வாங்கவே கூடாது அப்படின்னு அமெரிக்கா மோ ட்ரம்ப் மோடிக்கு கட்டளை இடுகிறாரு. அவரும் அதுக்கு ஓகேங்கய்யா அப்படிங்கிற மாதிரி இப்போ இன்னைக்கு அடிபணிஞ்சிருக்கிறாங்க. இதுல இந்த ஒட்டுமொத்த டீல்ல விவசாய பொருட்கள் மீது அது ஒரு பெரிய தனி டிஸ்கஷனே நடத்த வேண்டியது இருக்கு. மிகப்பெரிய அளவுல இந்திய சந்தை பாதிக்க போகும். ஆனா இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மக்களும் பாதிக்கக்கூடியது இந்த பெட்ரோல், டீசல், சமையல் எரிவாயுல தான். ஸோ இதுல பாத்தீங்கன்னா இப்போ அமெரிக்கா அமெரிக்கா கிட்ட இந்தியா ஆயில் வாங்குறதுனா அதுல இரண்டு மூன்று சிக்கல்கள் இருக்கு. அமெரிக்காவிடையும் வெனிசுலாவிடையும் பாக்குறப்ப ஜாகிரபிக்கலா ரஷ்யா வந்து இந்தியாவுக்கு பக்கத்துல இருக்கு. அதோடைய டிரான்ஸ்போர்ட்டிங் காஸ்ட்டும் லேண்டிங் காஸ்ட்டும் ரிஃபைன் பண்ணக்கூடிய காஸ்ட்டும் கம்மி. கா காரணம் ரஷ்யாவினுடைய குரூட் ஆயிலினுடைய தரம் அந்த மாதிரி தரம் அப்படின்னு சொல்லப்படுது. அதே நேரத்தில் இப்போ வெனிசுவேலா கிட்ட வந்து வாங்குறாங்க அப்படின்னா அங்கிருந்து வாங்கிட்டு வரக்கூடிய டிரான்ஸ்போர்ட்டேஷன் காஸ்ட் வந்து இருக்கிறதுலேயே அதிகம், ரெண்டு மடங்கு அதிகமாக இருக்கும் ரஷ்யா கூட கம்பேர் பண்றப்ப. அமெரிக்கா கூட கம்பேர் பண்றப்ப அதை விட இன்னுமே அதிகமாக இருக்கும். ஸோ இப்போ அமெரிக்கா கிட்ட பேரல் என்ன ரேட்டுக்கு வாங்க போறாங்க? ரஷ்யா கிட்ட வாங்குற ரேட்டை விட ஒரு ரெண்டு டாலர்ல இருந்து அஞ்சு டாலர் கம்மியாக வாங்கினாதான் அந்த டிரான்ஸ்போர்ட்ல கொண்டு வரக்கூடிய காஸ்ட்டையாவது காம்பன்சேட் பண்ண முடியும். ஆனால் இங்கே வந்து ரஷ்யா கிட்ட அறுபது டாலருக்கு வாங்குறோம் ஒரு பேரலு, அமெரிக்கா கிட்ட அறுபத்தஞ்சோ இல்லை எழுபது டாலருக்கு வாங்கினாங்கன்னா ஏற்கனவே அந்த ஒரு பேரலுக்கு அஞ்சு டாலர் எக்ஸஸ் ஆகுது. அது போக டிரான்ஸ்போர்ட்டேஷன் காஸ்ட்டும் வருது. அதை தாண்டி அமெரிக்க குரூட் ஆயிலும் வெனிசுவேலாவுடைய குரூட் ஆயிலும் ரிஃபைன் பண்றதுக்கு ரொம்ப கடினமான குரூட் ஆயில் அப்படின்னு சொல்லப்படுது. ரொம்ப அட்வான்ஸ்டு டெக்னாலஜி இருக்கணும். இங்கே ஒரு பேரல் குரூட் ஆயிலை வந்து ப்ராசஸ் பண்றதுக்கு தேவையான செலவுக்கும் அமெரிக்க வெனிசுவேலாவுடைய ஆயிலை வந்து ப்ராசஸ் பண்றதுக்கான செலவு அப்படி இரு மடங்கு அதிகமாகும் அப்படின்னு வல்லுநர்கள் சொல்றாங்க. ஸோ இப்போ டிரான்ஸ்போர்ட்டேஷன் காஸ்ட், இப்போ அமெரிக்கா வந்து ஏற்கனவே அவங்க தான் டிக்டேட் பண்ணுறாங்க, அவங்க தான் டேர்ம்ஸ் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. நீ இந்த விலைக்கு தான் வாங்கணும், இதுக்கு மேலே என்னால் குறைக்க முடியாது அப்படின்னு அமெரிக்கா வந்து கட்டளையிட்டுச்சுன்னா மோடி அதுக்கு பார்கெயின் பண்ணுறதுக்கு என்ன வச்சிருக்கிறார் கையில் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. ஸோ இப்போ எழுபது டாலருக்கு நீ வாங்கிக்க அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா அதை கொண்டு வந்து டிரான்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய விலையாக இருக்கட்டும், அது மட்டும் இல்லாமல் ரிஃபைன் பண்ணக்கூடிய காஸ்ட்டாக இருக்கட்டும், இந்த காஸ்ட் எல்லாத்தையும் யார் தலையில் விழ போகுது அப்படிங்கிறது தான் இங்கே இருக்கக்கூடிய முக்கியமான கேள்வி. இப்போ அதை ப்ராசஸ் பண்ணக்கூடிய விஷயம், டிரான்ஸ்போர்ட்டேஷன் காஸ்ட் எல்லாமே ஆப்வியஸாக பொதுமக்களுடைய தலையில தான் விழும். ஏன்னா அப்படி அதிகமான விலைக்கு எடுத்துட்டு வந்து இங்கே நூற்றி மூணு ரூபாய்க்கும் தொண்ணூற்றி ரெண்டு ரூபாய்க்கும் தொள்ளாயிரம் ரூபாய்க்கும் விற்க முடியாது.
கண்டிப்பான முறையில் பெட்ரோல், டீசல், சமையல் எரிவாயுனுடைய விலை அதிகரிப்பதற்கான மிகப்பெரிய வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு வல்லுநர்கள் எச்சரிக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து உடனே நடக்காது, அடுத்து ஓரிரு மாதங்கள்ல கொஞ்சம் கொஞ்சமாக நடக்க ஆரம்பிக்கும். நிச்சயமாக மக்கள் தான் இதுல பலிகடாவாக மாறப்போறாங்க அப்படின்னு பொருளாதார அறிஞர்கள் எச்சரிக்கை விடுக்கிறாங்க. முதல்ல மோடி இதற்கு எதற்காக ஒப்புக்கொண்டார்? இப்ப ரஷ்யா கிட்ட இருந்து ஒட்டுமொத்தமாக வாங்கவே கூடாதுன்னு கட்டளையிடுவதற்கு அமெரிக்கா யாரு? இப்போ வேற ஏதோ ஒரு விஷயங்கள்ல மோடி சிக்கி இருக்கிறார் அப்படின்னா கொஞ்சம் கூட எதிர்த்து பேசக்கூட முடியாத அளவுக்கு சிக்கியிருக்கிறாரா? இந்திய இறையாண்மையவே அடகு வச்சுட்டாரா அப்படிங்கிற கேள்வி. ஸோ இப்படிப்பட்ட கலைபரங்களுக்கும் மத்தியில அதானி வந்து பாத்தீங்கன்னா அதானி பெட்ரோகெமிக்கல் நிறுவனங்களை தொடங்கியிருக்கிறார். ஆமா, அம்பானி மட்டும் ரிஃபைன் பண்ணலாமா, நானும் ரிஃபைன் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரிஃபைனரி ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாரு. பெட்ரோலியத்திலிருந்து உருவாக்கக்கூடிய சப் ப்ராடக்ட்டுக்கான இதையும் தொடங்கியிருக்கிறார். குஜராத்தில் ஒரு சில இதை தொடங்கி இருக்கிறாப்புல, இன்னும் நான் இந்தியாவில் இருக்கக்கூடிய பல்வேறு இடங்கள்ல தொடங்க போகிறார். அதற்கான ஆயத்த வேலைகளை ரெடி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ பின்னணியில இது எல்லாத்துக்கும் முதல்ல ரெடி பண்ணி மோடி தன்னுடைய நண்பர்களுக்கு தேவையான எல்லாத்தையும் பண்ணிட்டு தான் இவங்க வந்து டீலுக்கே போயிருக்கிறாங்க. ஸோ இப்போ அதானி பயன்பெறுகிறார், அம்பானி பயன்பெறுகிறார். ஏற்கனவே ரஷ்யா கிட்ட இருந்து வாங்க கம்மியான வாங்கக்கூடிய குரூட் ஆயில்ல அதிகமாக பலன் பெறுகிறது அம்பானி தான், இந்திய மக்கள் கிடையாது. இப்போ அமெரிக்காவுக்கிட்ட இருந்து அதிகமான விலைக்கு வாங்கி டிரான்ஸ்போர்ட்டேஷன் காஸ்ட்டும் அதிகமாகி அதை ரிஃபைன் பண்ணக்கூடிய இதுவும் அதிகமாகி அதனுடைய விலைகளை இந்திய மக்கள் தான் போட போறாங்க. ஆப்வியஸா இது எல்லாத்தையும் காம்பன்சேட் பண்றதுக்கு நிச்சயமாக ஒரு பெட்ரோலுக்கு ஒரு ரூபா இல்லை ரெண்டு ரூபா இல்லை மூணு ரூபா கூட தான் போகுது. சமையல் எரிவாயுக்கு குறைஞ்சது ஐம்பது ரூபா இருந்து நூறு ரூபா வரைக்கும் கூட தான் போகுது. அது மட்டும் இல்லாம இந்திய சந்தையில அந்த எல்பிஜி எல்என்ஜிக்கு தடையற்ற ஒரு நுழைவு வாயில அமெரிக்க சந்தைக்காக இந்தியா உருவாக்கி கொடுத்திருக்கு. மோடி வந்து திறந்து விட்டுருக்கிறார் கதவை. ஸோ இது வந்து இந்திய பிளேயர்ஸ்களையும் பாதிக்கும். இந்தியாவுக்குள்ள ஆல்ரெடி அரசு பொதுத்துறை நிறுவனங்கள் பாதிப்பாங்க. இந்தியாவுக்குள்ள இருக்கக்கூடிய மற்ற பிரைவேட் நிறுவனங்கள் வந்து பெரிய அளவுக்கு பாதிக்கும். அமெரிக்க பொருள் வந்து நேரடியாக இந்தியாவுக்குள்ள வருதுன்னா அவர்கள் எந்த அளவுக்கு காம்படிட் பண்ணுவாங்க, நம்ம பொருட்கள் எப்படி காம்படிட் பண்ணுவாங்க அப்படிங்கிற பல கேள்வி. ஸோ விரைவில் இந்தியாவில் பெட்ரோல், டீசல், சமையல் எரிவாயுக்கூடிய விலை, அந்த பெட்ரோலியம் சார்ந்த மற்ற ப்ராடக்ட்டுகள், வாகனங்களுக்கு பயன்படுத்தக்கூடிய ஆயில்ல இருந்து மற்ற பொருட்கள், விமானங்களுக்கு பயன்படுத்தக்கூடிய fuel ல இருந்து எல்லாமே விலையேறுவதற்கான ஒரு ஆபத்து இருக்கு அப்படிங்கிறத எச்சரிக்கிறாங்க. ரஷ்யா சொல்லுது, இந்தியா யாருக்கிட்ட ஆயில் வாங்கணும்னு அவங்க தான் முடிவு பண்ணணும், அவங்க தான் அறிவிக்கணும், ஆனா அமெரிக்கா அறிவிக்குது அப்படின்னு சர்க்காஸ்டிக்கா சொல்றாங்க. அது என்ன சொல்றாங்கன்னா, இந்தியாவுக்கு தான் இறையாண்மை இருக்கணும், மோடிக்கு அந்த தைரியம் இருக்கணும், ஆனா ட்ரம்ப் செய்யறாருன்னா மோடி என்ன பண்ணிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிறத ரஷ்யா சொல்லுது. ஸோ தொடர்ந்து இதை குறித்து பேசலாம். இதை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி.